தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒவ்வொரு பண்டிகை நாட்களிலும் ஒவ்வொரு நைவேத்தியங்கள் செய்யப்படுறாங்க. ஆமாங்க, இப்போ மனிதனாகப்பட்டவன் இன்றைக்கி சாப்பிட்ற சாப்பாடு நாளைக்கு சாப்பிட்றோங்களா சொல்லுங்கள்? அப்புறம் விதவிதமாக சாப்பிட்றோம் இல்லையா? அப்போ இந்த சாமிக்கு கெடா வெட்டுற சாமியும் இருக்குது, பொங்கல் வைக்கிற சாமியும் இருக்குது, இந்த மாதிரி நிறைய சாமி இருக்குது இல்லைங்களா? அப்போ அந்தந்த சாமிக்கு உண்டான நைவேத்தியங்களை படையலாக இட்டு நம்ம அவர்களை வழிபாடு செய்யும்போது அவருடைய அனுகிரகங்கள்ன்றது நமக்கு முழுமையாக கிடைக்குங்களாங்க. நைவேத்தியங்கள் அனைத்து பருவத்திற்கும் ஏற்ற வகையில் தட்பவெப்ப நிலைக்கும் நம்முடைய உடல் ஆரோக்கியத்தையும் கருத்தில் கொண்டுங்க உண்டாக்கப்பட்டவை தாங்க நைவேத்தியம். உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்லணும்னா, கோகுலாஷ்டமி நாளில் சீடை, முறுக்கு, அப்பம் போன்றவை நைவேத்தியங்களாக விநாயகருக்கு, சதுர்த்தி திதி நாளில் கொழுக்கட்டைகள், நவராத்திரி நாட்களில் சுண்டல் வகை நைவேத்தியம் முக்கிய பொறுப்புகளையும் வகிக்குதுங்க. அனைத்து அந்தந்த பருவ காலகட்டங்களுக்கு ஏற்றவாறு கடவுள்களுக்கு நைவேத்தியமாக படைக்கும் போது அந்த இது நைவேத்தியங்கள் நம்ம பிரசாதமாக நமக்கு கிடைக்குதுங்க. அதனால் இந்த நைவேத்தியங்கள் அப்படின்றது இறைவனுக்கு வைக்கிறது காண்டி அந்தந்த காலகட்டங்கள் அந்தந்த தட்பவெட்ப சூழ்நிலைக்கு ஏற்ப நைவேத்தியங்கள் படைக்கப்படுதுங்க. இதுதான் அதனுடைய சூட்சும நிலைகளுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.